தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
குடியரசு தினத்தன்று மாலை தமிழக Governor மாளிகையில் தேநீர் விருந்து நடக்க உள்ளது. இதில் முதல்வர், எம்பி, எம்எல்ஏக்கள், கட்சித் தலைவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்பர். கவர்னரின் தேநீர் விருந்தை இந்த முறையும் புறக்கணிக்கப் போவதாக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட திமுகவின் கூட்டணி கட்சிகள் அறிவித்துள்ளன. Governor ரவி RSS மற்றும் பாஜகவின் ஊதுகுழலாக செயல்படுகிறார். அவர் பதவியேற்றதில் இருந்தே அரசியல் குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறார். எனவே நாங்கள் பங்கேற்கப் போவதில்லை என தமிழக காங்கிரஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளது. விசிக தலைவர் திருமாவளவனும் கவர்னரின் தேநீர் விருந்தில் பங்கேற்கப் போவதில்லை என அறிவித்துள்ளார். கூட்டணி கட்சிகளின் முடிவு ஒருபுறம் இருக்க, திமுக இன்னும் அதன் நிலைப்பாட்டை அறிவிக்கவில்லை. இந்த சூழலில் புதுச்சேரியிலும் Governor தமிழிசையின் தேநீர் விருந்தை புறக்கணிக்கப் போவதாக புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கூறியுள்ளார். தமிழிசை பாஜக தலைவர் போலவும் Governor அலுவலகம் பாஜக கொடி கட்டாத கட்சி அலுவலகம் போலவும் செயல்படுகிறது. எனவே அவரது தேநீர் விருந்தை புதுச்சேரி மாநில திமுக புறக்கணிக்கிறது என அவர் கூறியுள்ளார். புதுச்சேரி அரசின் எதிர்க்கட்சிகளும் இதே நிலைப்பாட்டை அறிவித்துள்ளன. போன ஆண்டும் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தமிழக புதுச்சேரி கவர்னரின் தேநீர் விருந்தை புறக்கணித்தது குறிப்பிடத்தக்கது.